ஏய் தம்பி, அந்த அந்த பையனை இறங்க சொல்லுங்க. பாரு, அந்த பலகை தூக்கி நிற்கிது, உடஞ்சிட போகுதுடா. அதை இறக்கி விட்றாது, அதை வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
இப்போது
அந்த பையனை வெளியே அனுப்புங்க. 2-3 தடவை சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி உட்கார்ற, அப்படி வெளியே அனுப்பிச்சு விடுங்க. ஏய் தம்பி, உள்ள போய் உட்காரல, வெளியே வந்துரு. சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது தங்கம். அது ஓரத்தில் உட்காந்துன்னா நடுப்புற தூக்குது இல்லை, உடஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? பலகை சும்மா வச்சிருக்குதுன்னா அங்கே உட்காந்து இங்கே பாரு, நடுப்புற தூக்குது, உடஞ்சிருச்சுன்னா 3 தடவை சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி உட்காந்துக்கிறேன். கொஞ்சம் வேணாம். நம்ம எங்க வேலை பார்க்க விடுறீங்க? ஐயோ,
அடுத்தபடியாக ஹைடெக் ராம்நாடு அணியும் அதை எதிர்கொள்ள கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா ஆடுனாங்க. ஆனா இவங்க ஆடிவாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு மாதிரி. வானம்பாடி பொத்தனூர்னா உண்மை நல்ல டீம், மேலே நல்லா ஆடும்.
அகரம் பேக்ஸ் உரிமையாளர்கள் உள்ளே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தமிழே எல்லாத்தையும் கூட்டிட்டு எம்பிசி ரிங் தொட்டி அகரம் ரோட்ஸ்
அகரம் குரூப்ஸ் உரிமையாளர்கள் அனைவரையும் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அறுசுவை உணவகம்
என்சிடி ரிங்குத்தொட்டி தமிழ்ச்செல்வன் மற்றும் அகரம் பேக்ஸ் உரிமையாளர்கள் இந்த விளையாட்டு
ஆட்டத்தை துவக்கிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விளையாட்டு வீரர்களுக்கு உணவு உதவி செய்த நமது அகரம் பேக்கரிகளுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்சிடி ரிங்கு தொட்டி தமிழ்ச்செல்வனுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாமே கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். திருப்பூர் சிங்கம், திருப்பூர் சிங்கம் மனோஜ்.
நமது அகரம் பேக்கரி உரிமையாளர்களுக்கு திரு ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மனமார்ந்த நன்றியை பொன்னாடை முறையில் தெரிவித்துக் கொள்கிறார். திரு தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மற்றும் ரமேஷ் அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர் சுரேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நன்றியை தெரிவிக்கிறார். அறுசுவை உணவகம் சதீஷ் அவர்களுக்கு, அஜித் அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர் ஐயப்பன் அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார். செல்வகுமார் அகரம் பேக்கரி செல்வகுமார் அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். அகரம் பேக்கரி உரிமையாளர் தினேஷ் அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக சுரேஷ் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போற்றி நன்றி தெரிவிக்கின்றார்.
பாப்பாரம்மன் வெல்டிங் ஒர்க் ஷாப் உரிமையாளர் திரு மணிவண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Time out. Score 9-0 favor of GCM.
சொல்ல முடியாது, ஆடினா ஆடுவாங்க. எத்தனை மேட்ச் இது மாதிரி போய் கடைசியில் டைட்டில் போயிருக்கு.
அடுத்தபடியாக ஹைடெக் ராம்நாடு அணியும் அதை எதிர்கொள்ள கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் அணியும் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தாங்கள் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாப்பாரம்மன் வெல்டிங் ஒர்க் ஷாப் உரிமையாளர் Manivannan அவர்களுக்கு முன்னாள் KABADDI வீரர் கருப்புசாமி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
Do or die Om Muruga.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஹைடெக் ராம்நாடு மற்றும் கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் அணி தயாராக இருக்க வேண்டும். இந்த ஆட்டம் முடித்த மறுகணமே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு
Do or die GCM.
அடுத்தபடியாக VR1 foundation sports A அணியும் அதை எதிர்கொள்ளும் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கப்புறம் ராஜேந்திரன் நினைவாக ஏவிஎம் ராம்நாடு அணியும் அதை எதிர்கொள்ள VR1 foundation sports B அணியும் தயாராக செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus plus 4 3. Yeah.
அனைத்து அணியினுடைய கேப்டன்களும் வந்து உணவு டோக்கன் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய், ஒரு ஆள் சாப்பிடுங்க, ஒரு ஒருத்தர போய்க்கலாம். சாம்பார் சாதம்
ஹலோ. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஹைடெக் ராம்நாடு அணியும் கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
கீழே போட்டு சொன்னார், ஹைடெக் ராம்நாடு வெர்சஸ் ரெட் ரோஸ். அண்ணே கையை கொஞ்சம் எடுத்துக்கண்ணே. அடுத்த மேட்சுங்களா? அடுத்த மேட்ச் எழுதியிருக்கிறேன், முழுசாக எழுதாம இருக்கேன். ஏன்னா எனக்கு புரியுங்கிறதுனால சும்மா ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். பாயிண்ட் போட்டேன்.
GCM Tiruppur 16, Om Muruga Kovai 1. இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்து களங்காணும் அணியாக ஹைடெக் ராம்நாடு அணியினரும் அதனை எதிர்த்து கணேஷ்
மெமோரியல் ரெட்ரோஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் போட்டிகள் அனைத்தும் இறுதிப் போட்டி போல் இருக்கும். அதனால் உடனே அனைத்து விளையாட்டு வீரர்களும் விழா கமிட்டிக்கு ஒத்துழைத்து உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி GCM Tiruppur.
Score 17-4 favor of GCM Tirupur.
VRN foundation sports A அணியினரும் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்லடம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ராஜேந்திரன் நினைவாக ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் VRN foundation B அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Score 5-17.
இந்த போட்டி முடிந்தவுடன் விழா கமிட்டியின் அழைப்பை ஏற்று ஹைடெக் ராம்நாடு அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதமின்றி அறிவித்த அணிகள் ஆட்டம் முடிந்தவுடன் உடனே களம் காண வேண்டும். இனிவரும் ஆட்டங்கள் ஒவ்வொரு ஆட்டங்களும் இறுதிப் போட்டி போல் இருக்கும். அதனால் அறிவித்தவுடன் களம் காணும் அணிகள் கமிட்டியின் அழைப்பதனை ஏற்று உடனடியாக களம் காண வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். GCM Tiruppur 17, Om Muruga Kovai 5.
Third raid, do or die. Half time. 22-5. The half time score GCM Tirupur 22, Om Muruga 5. Substitution 12 out 7 in. Half time score 22-5. Favor of Tirupur GCM.
அருமையான வெற்றி புள்ளி 2 புள்ளிகள். GCM Tiruppur அணியினருக்கு 24க்கு 5. அடுத்து களம் காணும் அணியாக ஹைடெக் ராம்நாடு அணியினரும் அதனை எதிர்த்து கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி GCM Tiruppur.
25-5.
Hitech Ramnad Ganesh memorial Retros இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிந்தவுடன் உடனே களம் காண வேண்டும். 26க்கு 5. GCM Tiruppur 26, Om Muruga Kovai 5. 6 6 வெற்றி புள்ளிகள்.
26-6.
இரண்டு உறவு லைன் பேஸ் கவனமா இருங்க. 26க்கு 6, 27க்கு 6. KABADDI என்றாலே செஞ்சேரிப்புத்தூர், செஞ்சேரிப்புத்தூர் என்றாலே KABADDI. 33 ஆண்டுகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எந்த ஊரிலும் இந்த விளையாட்டுப் போட்டி நடந்ததாக சரித்திரமில்லை.
Last 5 minutes. Last 5 minutes.
நமது செஞ்சேரிப்புத்தூர் மண் 33 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஊர் பொதுமக்களின் சார்பாக, ஸ்பான்சர் சார்பாக அனைத்தும் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி 5 நிமிட ஆட்டம். அடுத்தது களம் காணும் அணிகள் ஹைடெக் ராம்நாடு, கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஓம் முருகா. 7க்கு 28.
திறமையான விளையாட்டு கடைசி 4 நிமிட ஆட்டம். இனிவரும் ஆட்டங்கள் ஒவ்வொரு போட்டியும் இறுதி ஆட்டத்தை போல் இருக்கும். ரசிக பெருமக்களுக்கு இனிய விருந்தாக அமையப்போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். திறமையான வீரர்களை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 8க்கு 28, GCM Tiruppur 28, Om Muruga 8. கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
Time out. Do or die.
Each one point. இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. 29க்கு 9. அடுத்த போட்டியாக ஹைடெக் ராம்நாடு, அதனை எதிர்த்து கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ்.
Last 2 minutes.
கடைசி 2 நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். இனி வரும் ஒவ்வொரு போட்டியிலும் இறுதி போட்டி போல இருக்கும் என்பதை ரசிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஹைடெக் ராம்நாடு, அதனை எதிர்த்து கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ். காலதாமதம் கம்மியாக இருப்பதால் இரு அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளம் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து விழா கமிட்டிக்கு ஒத்துழைக்குமாறு விளையாட்டு வீரர்களின் அணித்தலைவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
அனைத்து அணி கேப்டன்களும் வந்து உணவு டோக்கன் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Last 1 minute.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் சாப்பாடு பரிமாறும் இடத்திற்கு செல்லவும்.
Match over.
Hitech Ramnad. அடுத்து விளையாட வேண்டிய குழுக்கள் உடனடியாக ஆடுகளம் வருமாறு அழைக்கிறோம். டீம் கேப்டன் உடனே அணிகளை அழைத்து வருமாறு அழைக்கிறோம். Hitech Ramnad versus Ganesh memorial Red Rose. ஏங்க?